வாழ்க்கையில ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் இல்ல. பாலு மகேந்திரா சொல்லி தந்தார், விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா அதுதான் முக்கியம். விரும்பியதை செய்ய வேண்டும், விரும்பியதை செய்வதற்கான சூழல் வர வேண்டும். ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் ரெண்டாவது மூணாவது பட்சம். வாழ்க்கையில் குழந்தைகளை ஜெயிப்பதற்கு அனுமதியுங்கள். அந்த குழந்தைகள் வரட்டும். இப்போ சொல்ற அந்த கதையை, கிராஸ் ஹாப்பர் கதைன்னு ஒண்ணு இருக்கு. பெற்றோர்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், குழந்தைகளுக்கு தெரியும், டீச்சர்ஸ்க்கு தெரிஞ்சு இருக்கணும். அது ஒண்ணும் இல்லைங்க, வெட்டுக்கிளி வெட்டுக்கிளின்னு ஒரு வெட்டுக்கிளி. அதுக்கு என்ன வேலைன்னா கிட்டார் வாசிக்கும், சூப்பரா வாசிக்கும் கிட்டார். அது கிட்டார் வாசிக்கிட்டே இருந்தது, போய் சாப்பிட வரும், கிட்டார் வாசிக்கும். அதுக்கு எறும்பு ஒண்ணு ஃப்ரெண்டு. அந்த மரத்துக்கு கீழே எறும்பு போய், ஞாபகம் தான் கதை, அது போய் சாப்பிடும், சாப்பாடு கொண்டு வரும். ஒரு நாள் மழை, வெட்டுக்கிளிக்கு சோறு இல்லை. வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு, தவிச்சு போய், ரொம்ப கவனமா கேளுங்க, என் வாழ்க்கை மாற்றிய கதை. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையும் மாற்றலாம், உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையை மாற்றலாம். சிந்தனை தானே வாழ்க்கை மாற்றுவது. அவன் என்ன பண்றான், அந்த வெட்டுக்கிளி மழை பசி நேரா கீழே இறங்கி வந்து எறும்பை கூப்பிட்டு, பசிக்குது சாப்பாடு தான் கை நீட்டு. எறும்பு சொல்லிச்சான், உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், பிச்சை கேட்கிற, உட்காந்து கிட்டார் வச்சுட்டு இருந்த பழக்கம் இல்ல பாருங்க. நான் எறும்பா வெட்டுக்கிளிங்க? எறும்புக்கு தான் தலையெழுத்து போய் சோறு எடுத்துட்டு போய் சேர்த்து வச்சு திங்கணும்னு. வெட்டுக்கிளிக்கு தலையெழுத்தா அது? எனக்கு தலையெழுத்து இல்ல. பத்து நாள் வேலை செஞ்சீங்க, பத்து நாள் வேலை செஞ்ச வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு, பதினோராவது நாள் அந்த எறும்பு கிட்ட வந்து சொல்லுச்சு, இந்த பாரு, என்னால உன்ன மாதிரி எல்லாம் வேலை செய்ய முடியாது, அதுக்கு நான் எறும்பா பிறந்திருக்கணும், நான் எதோ பிறந்திருக்கேன், வெட்டுக்கிளியா பிறந்திருக்கேன், மரியாதையா என் கிட்டாரை கொடு. எறும்பு சொல்லிச்சு, கிட்டார் வாங்கணும்னா செத்து போயிடுவேன், இன்னொரு வாட்டி பசின்னு வந்து கேட்டா சோறு போட மாட்டேன், ஓகேவா? ஓகே. செத்தாலும் சாவேனே தவிர, கிட்டார் வாசிச்சுட்டு தான் சாவேனே தவிர இந்த மாதிரி கியூல எல்லாம் நிக்க மாட்டேன். நேரா கிட்டார் வாசிச்சுட்டு மேல போய் உட்காந்துருச்சுங்க. முக்கியமா இந்த அடாலசன்ட் ஏஜ்க்குள்ள போகிற குழந்தைகளை கவனமா கேளு. ஒருவேளை என்ன மாதிரி எஃபர்ட்டோட உன் பெற்றோருக்கு இதை சொல்ல தெரியாமல் போகலாம், உனக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கேட்டுக்க. கிட்டார் எடுத்துட்டு போய் உட்காந்துச்சு வெட்டுக்கிளி, வாசிச்சுட்டே இருக்கு. பசிக்கும் போது போய் சாப்பிடுது. மழை காலம் வரைக்கும் தான் உயிரோட இருக்க போறோம், பரவாயில்ல உயிரோட இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போமே அப்படின்னு வாசிக்குது. வாசிச்சுட்டே இருக்கும்பொழுது கீழே பார்த்தா எறும்புகள் போயிட்டே இருக்கு. இது என்ன பண்ணுச்சு, ச்சே நேத்தெல்லாம் நம்ம உழைச்சிட்டு இருந்தோம் என்னன்னு கிட்டார் வாசிக்க நிறுத்திருச்சு. இங்கதான் கவனம். என் பேச்சிலே நீங்கள் கவனப்பட வேண்டிய வினாடி புள்ளி இதுதான். கீழே பாக்குது, போயிட்டே இருந்த வெட்டுக்கிளிகள், அந்த எறும்புகள் வெட்டுக்கிளியினுடைய மியூசிக் நின்ன உடனே ஸ்லோவா போகுது. மறுபடியும் எடுத்து கிட்டார் வாசிக்குது, வேகமா போகுது. கிட்டார் வாசிக்கிறதை நிறுத்துது, ஸ்லோவா போகுது. மறுபடியும் வாசிக்கிறது, வேகமா போகுது. வாசிக்கிறதை நிறுத்திட்டு கீழே இறங்கி வந்துச்சு. ஃப்ரெண்டு கிட்ட இல்ல, வேற ஒரு எறும்பு கிட்ட கேட்டுச்சு, இங்க வாயேன், யாரு நீ? நான் தான் கிட்டார் வாசிட்டு இருந்தேன். நீ தான் சூப்பரா வாசிக்கிறப்பா. நிஜமா நிஜமா நான் வாசிச்சா என்ன நடக்குது? எங்களுக்கு வழியே இல்லாம நாங்க அப்படியே போய் எங்க வேலையை முடிச்சுட்டு வரோம்.
என் கிட்டார் வாசிக்கிறதை நிறுத்திட்டேன்னா சோம்பேறித்தனமா இருக்கு. என் கிட்டார் வாசிச்சா உற்சாகமா இருக்கு. வேலை செய்யற பலுவே தெரியல. ஒரு நாளைக்கு நீ எவ்வளவு எவ்வளவு அரிசி சம்பாதிப்ப? நானா பத்து. ஒரு அரிசி எனக்கு தரியா? கூலியா தான். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உனக்காக நான் கிட்டார் வாசிக்கிறேன். ஓகே. ஒரு எறும்பு கிட்ட இல்ல, ஆயிரம் எறும்பு கிட்ட பேச்சுவார்த்தை முடிச்சிருச்சு. மேல போய் கிட்டார் வாசிக்குது. சாயந்தரம் ஆன உடனே அதனுடைய பெட்டியில எத்தனை சோறு வந்துச்சு? ஆயிரம் சோறு. உழைக்கிற எறும்புக்கு பத்து சோறு. விரும்பின வேலையை செய்கின்ற வெட்டுக்கிளி ஆயிரம் சோறு சம்பாதித்தது. இவ்வளவுதாங்க சூட்சுமம். நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க, நான் விரும்பியதை செஞ்சுக்கிட்டு சம்பாதிக்கிறேனா இல்லையா? இவ்வளவுதான் ரகசியம். விரும்புவதை செய்யுங்கள், முழுமையாக செய்யுங்கள், ஆத்மார்த்தமாக செய்யுங்கள். அதை செய்வதற்கு குழந்தைகளுக்கு அனுமதியுங்கள். வெறும் கிரிக்கெட்டும் பாட்டும் இல்லை வாழ்க்கை, வெறும் டான்ஸ் இல்ல வாழ்க்கை. ஆயிரக்கணக்கான வேலைகளும் திறமைகளும் விரிந்து கிடக்கக்கூடிய இந்த உலகத்தில் அந்த குழந்தைகளுக்கான ருசியை அவர்களுக்கு அறிமுகம் செய்வதுதான் நல்ல பெற்றோர்களின் நல்ல ஆசிரியர்களின் கடமையாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். பெற்றோர்களை கவனம். நம் குழந்தைகள் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கின்றன? I am a doctor, but actually I am not a medical doctor. I did my doctorate in philosophy. Doctorate in philosophy, P H D, philosophy and doctorate. ஆனாலும் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மருத்துவ குறிப்பு தரப்போறேன். You take it. ஃப்ரீயா ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறேன். நாளையில இருந்து உங்க குழந்தைக்கு கொடுங்க. உண்மையா சொல்றேன், உங்க குழந்தை ரொம்ப நல்லா வளரும். ஆனா கொடுக்கறதுக்கான திறமை நமக்கு இருக்கணும். இந்த தலைமுறை இருக்குல்ல, என் தலைமுறையை சார்ந்தவர்கள் ரொம்ப பாவங்க. நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. பிள்ளைங்க பேச்ச கேட்க தொடங்கி இருக்கிற ஃபர்ஸ்ட் தலைமுறை. அதுல என்ன மாதிரி நம்மளை ஆட்டி வைக்குதுங்க. என்னுடைய அம்மா பிரஷ் வாங்கி கொடுத்துச்சுங்க எனக்கு ஏழாம் கிளாஸ், இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. ராத்திரிலாம் தலைகாணி வச்சுட்டு தூங்குனங்க நான். பிரஷ் காலையில எழுந்திரிச்சோட பிரஷ் பண்ணலாம், பிரஷ், டூத் பிரஷ். எனக்கு தெரியாதுங்க, நைட்டே தேய்க்கலாங்க. எவ்வளவு இன்னசென்டா இருந்திருக்கேன் தெரியுமா நானு பன்னெண்டு வயசுல எல்லாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டு வயசுல அப்படி குழந்தைத்தனமாக இருந்ததுனால்தான் இந்த வயதில் இவ்வளவு ஞானம் பெற்று உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. என் வயசு வந்தா என்ன பண்ணுங்க? இன்னைக்கு அந்த குழந்தைகள் கிட்ட நீங்க இன்னசென்ட் எதிர்பார்த்துருங்க பாப்போம். நீங்க சந்தோஷப்படுத்துறீங்களா உங்க பிள்ளைகளை பாப்போம். ரெண்டு விஷயத்துல முடிச்சிருந்துங்க. Why? Why not? So what? சந்தோஷப்படுத்த முடியலங்க. என் அண்ணன், நான் வெளிநாடு போயிருந்த பொழுது அவன் அமெரிக்கால இருந்தான். அப்ப நான் ப்ரோக்ராம் போயிட்டு வரேன். மனசால சொல்றேங்க, ஏர்போர்ட்டுக்கு தலைதெறிக்க ஓடி வந்தாங்க. சுல்தானா, அப்ப அப்ப அவன் பிள்ளை நாலு வயசு, நாலு வயசு. நான் சொல்ற ரொம்ப நுட்பமான விஷயங்கள்.
இந்த நாலு வயசு குழந்தை, அவ பேர் சப்ரின், சப்ரின் நாசியா. எங்க அண்ணன் வந்து, சுல்தானா நீ போய் ஏர்போர்ட்ல இறங்குறல, பாப்பா இவளும் அவங்க வைஃப் பேர சொல்லி ரெண்டு பேரும் வருவாங்க, உன்னை உன்னை பாக்குறதுக்கு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு வருவாங்க, அவங்கள வர சொல்லியிருக்கேன். பாப்பாவை பார்த்த உடனே இந்த பொம்மையை அவகிட்ட கொடுக்குறியா, அப்பா தந்தாருன்னு சொல்லி தருவியான்னு கேட்டான். நமக்கு தான் புத்தி போகும்ல, என்ன பொம்மை நான் கேட்டேன். என்ன பொம்மை அது? அது உள்ள டைம் இருக்கு அவனுக்கு, டைம் இருக்கு, பேட்டரி எடுத்து வச்சுக்கோ, ஆனா உள்ள அவ வரும்பொழுது நீ பேட்டரி மாட்டி தான் தரணும். இதுல இருக்கிற நுட்பம், நீங்க ராத்திரி தூங்குவீங்கல்ல, அப்ப யோசிச்சுக்கோங்க இதை. நான் என்ன செஞ்சேன், சரின்னு என்ன நான் இதுன்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லைங்க, திறந்து பார்த்தா ஒரு தவளை பொம்மை, தவளை தவளை பொம்மை. அந்த தவளை பொம்மைய அந்த பின்பகுதியில ஒரு சின்ன பிரஷர் இருக்கு. இப்படி அமுக்கணும்னா முன்னால இருக்குங்க பொம்மை, பின்னால் அப்படி புய் அப்படின்னு சொன்ன உடனே அது ரெண்டு கண்ணும் இப்படி வெளியில வந்து ரெட் லைட்ல புய் அப்படின்னு சொல்லுது. அவ்வளவுதான். அந்த பொம்மையை கொடுத்தான். நம்ம புத்தி திருப்பி நான் விலைய பார்த்தேன், எவ்வளவு விலைன்னு பார்த்தேன். அப்போ அது ஏழு டாலர். அந்த டைம்ல ஒரு டாலர் ஐம்பது ரூபாய். நான் அண்ணன் கேட்டேன், டி நகர்ல பத்து ரூபாய்க்கு கிடைக்கும், நான் அங்க இருந்து வாங்கி தர மாட்டேனா? முன்னூத்தி ஐம்பது ரூபா. என்கிட்ட நீ அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா நான் பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு முன்னூத்தி நாற்பது ரூபாய் வைஃப் கிட்ட கொடுத்துருப்பேன்ல, என்ன இப்படி பண்றேன்னா? அவன் என்ன முறைச்சு பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாங்க பேரண்டிங். தகப்பன் இல்லையா? என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? சுல்தானா, நீ இத விலையால கணக்கு போடாத, இது விலை இல்ல. பின்ன அவ அப்பாவை பார்த்துட்டு நான் வந்திருக்கேன், அத்தை அப்பாவை பார்த்துட்டு வந்திருக்கான்னு உடனே அந்த ஆசையா உன் முகத்தை பாப்பா. அப்போ அப்பா கொடுத்தாருன்னு உடனே நீ கொடுத்தேன்னு வச்சுக்க, அதை நீ கொடுக்கும் பொழுது நீ இப்படி அமுக்கி கொடுத்தேன்னு வச்சு, அது புய்ன்னு சொல்ல பாரு, அப்ப அது கண் இப்படி விரிக்கும் பாரு, அந்த கண் விரிக்கிறதுக்கு தான் இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா, அந்த சந்தோஷத்துக்கு தான் அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய், அது பொம்மைக்கானது இல்லைன்னு சொன்னாங்க என் அண்ணன். குழந்தைகளை இன்னைக்கு சந்தோஷப்படுத்துங்க பாப்போம். ஓ, ஒரே ஐஸ்கிரீம் சாப்பிட, ஐஸ்கிரீம் நாளைக்கு போலாம்ப்பா, நம்ம விழுந்தடிச்சுட்டு ஓட மாட்டோம். கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க, வருதா பாரு. ஒரு ஒரு சொந்தக்காரங்க வந்துருக்காங்க, வெளியில வாங்க கூப்பிட்டு போ. நாங்க வந்து நிப்போமா இல்லையா? அம்மா அப்படி கண்ணை காட்டுவாங்க, உள்ள ஓடுவோமா இல்லையா? அவங்க வாங்கிட்டு வர அந்த பலகார பெட்டியையே பார்த்துட்டு போமா இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் செய்தா குழந்தை, இங்க பாரு, உள்ள இருந்ததோ குரல் குரல் கொடுத்த என்ன கூப்பிட்ட, I'm busy, படிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்கூலுங்க வேற கெடுத்து வச்சிருக்குங்க நம்மள. நூறு பர்சன்ட் அட்டெண்டன்ஸ் என்ன பண்ண போறீங்க? நூறு நாள் வந்து என்ன பண்ண போகுது புள்ள? ஒரு காது குத்துக்கு, ஒரு சாவுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போங்க. அதுக்காக அங்கேயே கூட்டிட்டு போய் வச்சுக்காதீங்க. ஒரு தொண்ணூத்தி அஞ்சு நாள் தொண்ணூத்தி ஆறு நாள் பரவாயில்லங்கிறேன். ஏன்பா நூறு நாள் வந்து என்ன பண்ண போறீங்க? ஒரு தேர் திருவிழா கூட்டிட்டு போங்க, ஒரு கோயில் திருவிழா கூட்டிட்டு போங்க, ஒரு ஆள் பங்காளி தாயாதினா என்னன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆள் கிட்ட சொல்லிடுமா? சரியில்லை. எந்த ஆள் கிட்டடா? எட்டு மணிக்கு வருவாரு அவர்தான்.
அப்பா. அது என்னமோ தெரியல, எனக்கு சாட்டர்டே சண்டே சண்டே வர அப்பாவை தான் பிடிச்சிருக்கு. டெய்லி வர அங்கிளை பிடிக்கவே இல்லை. எனக்கு ஒண்ணு என்ன பிரச்சனைனா கலந்து பேசுறது இல்லை, அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவதில்லை. நாம் எப்படி சந்தோஷப்படுத்துவது அந்த குழந்தைகளை? எப்படி அந்த குழந்தைகள் மனதிலே ஆனந்தத்தை தக்க வைப்பது? எப்படி இலக்கு நோக்கி அவர்களை செலுத்துவது? அந்த ஞானம் நமக்கு எப்பொழுது வரும்? எல்லாருமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க. நான் டீச்சரா இருக்கிறேன், எனக்கு காதே புளிச்சு போச்சுங்க. ஃபர்ஸ்ட் மார்க் எல்லாம் என்ன பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி நான் சொல்லவா, முருகன் சாருடைய வைஃப் வந்து என் கூட எட்டாம் கிளாஸ் படிச்சாங்களாம். ம் என்னுடைய கிளாஸ் மட்டும் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் பெரிய ஆளா இருக்கிறான்னு தெரியுதா? சில விஷயங்களை வேற மாதிரியா பார்க்கணும், வித்தியாசமா பார்க்கணும், சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறோமா நாம? ஏழு மணி ஆன உடனே ஒரு டிவி சீரியலை போட்டு உட்காந்துக்கிறோமே, கோகிலா எங்கே போனாள், எவன் எங்க போய் தொலைஞ்சா உங்களுக்கு என்ன? ஏழு மணிக்கு வந்தால் ஐயோ அப்பான்னு வந்து சேருவார். புள்ள வந்து தவிக்குது, புள்ளையோட உட்காரணுமா இல்லையா? எந்த சீரியல்லையாவது எந்த பெண்ணையாவது ஒழுக்கமானவளா காட்டுறாங்களா? அவ அவ வாழ்க்கை குழி பறிக்கிறா, அவ அவ வாழ்க்கை குழி பறிக்கிறா. ரெண்டு பேரும் கண்ணாலேயே பாத்துக்கிறாங்க. மூணாவது ஆளுக்கு அது தெரியல, பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுது. என்னது இது? இன்னொரு சூட்சுமம் சொல்லவா? சுயமாக சிந்திக்கக்கூடிய பெண் எல்லா கதாபாத்திரங்களிலும் உங்க எல்லா சீரியல்களிலும் வில்லியாகத்தான் காட்டப்படுகிறார். புத்தி இல்லாம ஏமாந்து போற பொண்ணு தான் நல்ல பொண்ணு காட்டுறாங்களா இல்லையா? அவளுக்கு எதிர்த்து ஒரு அம்மா இங்கதான் பட்டுக்கோட்டை பக்கத்துல, பட்டுக்கோட்டை பக்கத்துல என்ன ஒரு இனி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சீரியல் வந்துட்டு இருக்கு. ஒரு வயசான கிழவி சல்லா துணையை விரிச்சு அல்லா கிட்ட துவா கேக்குது. என்ன மேல இருந்து கீழே விழுந்துருச்சான் ஏதோ ஒண்ணு, ஆஸ்பத்திரியில இருக்கிறான், ஐசியூல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சீரியல்ல தெரியுமா உயிர் போயிடுச்சா இருக்காங்க. அது ஏழு மணிக்கு சீரியல், ஆறரை மணிக்கு மகரிப் தொழுது. அதுக்கு நல்லா இருந்தாங்க, அதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். அவ மட்டும் செத்து போயிட்டா அந்த ஆட்டக்காரியினுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால இவளை எப்படியாவது நான் ஒண்ணு சொல்ல பாருங்க, நம்மிடத்தில் தெளிவு இருந்தால்தான் அந்த தெளிவு நம் பிள்ளைக்கு வரும். நம்மிடத்தில் தெளிவு இருக்கிறதா? நான் இந்த பல இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா நீங்க கேட்டிருக்க மாட்டீங்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். எப்பவுமே நம்முடைய பெற்றோரிடத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய பழக்கம் என்ன தெரியுமா? நல்ல வார்த்தைகளை கேட்க வைப்பது. இப்படி ஒரு மரம் இருந்துச்சுங்க நமக்கு, இப்படி ஒரு மரம் இருந்தது. எங்க அம்மா தூங்கிட்டு இருக்கிறா, என்ன தூக்கி உட்கார வச்சு பாட்டெல்லாம் கேட்க சொல்லுவோம். பாட்டு பாட்டு நல்ல தத்துவ பாட்டு, சினிமா பாட்டெல்லாம் கேட்க சொல்லுவோம். பட்டுக்கோட்டையில தானே இருக்கிறீங்க நீங்க. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? அதெல்லாம் தெரியும். இன்னைக்கு ரெண்டு நாள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு, சரியா? இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார்.
ஏப்ரல் பதிமூணு இன்னொரு நாள் இன்னைக்கு, அதுவும் நமக்கு தெரியாது. ஜாலியன் வாலாபாக் கொலை நடந்த நூறாவது ஆண்டு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி தான் ஜாலியன் வாலாபாகில் அத்தனை பேரும் செத்தார்கள். இன்றைக்கு அந்த நாள். நமக்கு அதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது. அதை பற்றி தெரிந்து கொள்வதும் இல்லை, பிள்ளைகளுக்கு சொல்லுவதும் இல்லை. தெரிந்தாதானே சொல்லுவோம். சொல்லக்கூடிய பயிற்சி இல்லை, நல்ல வார்த்தைகளை கேட்கக்கூடிய பயிற்சி இல்லாமல் போயிட்டு. எங்க எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா யாராவது வீட்டுக்கு வந்தா ஆறாடா அஞ்சு பேரையும் நிறுத்தம். ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லுங்க இதுங்களுக்கு. அவங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாம் வருவாங்கல்ல அப்படின்னு அவங்க ஆரம்பிப்பாங்க பாருங்க. முக்கால் மணி நேரம் கேட்கணும் நல்ல வார்த்தையை, அறிவுரை கேட்டுக்கிட்டே இருக்கணும். டீச்சர் கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க, உங்களுக்கு புத்தி சொல்லுங்க. குழந்தைகள் கிட்ட வந்து குழந்தைகள் வந்து ஒப்படைப்பாங்க டீச்சர்ஸ் கிட்ட. இன்னைக்கு டீச்சர் கிட்ட வந்து மல்லுக்கு நிக்கிறீங்க. என் பிள்ளை என்ன அப்படி சொல்லிட்டீங்க, நான் அப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன், நீங்க எப்படி அப்படி கண்டிப்பா சொல்ல போச்சு, அந்த வார்த்தையை ஏன் சொன்னீங்க, இந்த வார்த்தை. நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு இந்த டீச்சர்ஸ் எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது எனக்கு. ஆனா teachers, I have full respect on teachers. என் பையனுடைய எல்கேஜி டீச்சரா இருந்தா கூட கையை கட்டி, நான் பெரிய ப்ரொஃபசர், வெங்காய பச்சடி தயிர் பச்சடி பிஹெச்டி. ஆனா எல்கேஜி படிக்கிற என் குழந்தைக்கு டீச்சர் முன்னால் நான் கை கட்டி தான் நிற்பேன். Because he is a teacher for my son. My son is the greatest person under the sky. அவனை பாதுகாக்கின்ற அந்த அந்த பே ஆசிரியரை நான் தலைவணங்கி தான் பார்க்கிறேன். ஒண்ணு சொல்றேன், இவங்க கிட்ட குச்சியை புடுங்கிட்டீங்க. இப்பெல்லாம் குச்சி இருக்க கூடாது தானே சார்? குச்சியை புடுங்கிட்டீங்க. இப்ப யார்கிட்ட இருக்கு தெரியுமா அந்த குச்சி? அது ஒண்ணும் காணாம போல, போலீஸ்காரன் வச்சிருக்கான். ஒழுங்கா இவங்க கிட்டே கொடுத்துருந்தீங்கன்னா உங்ககிட்ட போயிருந்திருக்காது. இங்க புடுங்கியாச்சு, அவன் எடுத்துக்கிட்டான். நாம அங்க போய் தவிச்சு நிக்கிறோம். முதல்லலாம் டீச்சர் வரக்கூடாதுன்னு சாமி கும்பிடுவாங்க. ஒரு வருஷத்துல ஒரு பன்னெண்டு பதிமூணு புடவை தான் இருக்கும் டீச்சர் கிட்ட எல்லாம் முதல்லலாம். இப்ப மாதிரி கலர் கலரால இந்த கீழே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே அசம்பிளிலேயே தெரிஞ்சிடும். டெய்லி அசம்பிளி இருக்கும் அப்பெல்லாம். கீழே தெரிஞ்சோட நான் சயின்ஸ் டீச்சர் வந்திருக்குது, மேத்ஸ் டீச்சர் வந்திருக்கு. அப்புறம் நான் வேண்டுவேங்க, ஐயோ இன்னைக்கு சயின்ஸ் டீச்சர் வரக்கூடாது கடவுளே, பிரார்த்தனை தான். அப்புறம் கடவுளுக்கு சொல்லிலாம் தந்திருக்கேன், ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்னென்ன நடக்கணும், ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்னென்ன நடக்கணும், வேலையை விட்டே அவங்க ஓடி இருக்காங்க அவங்களுக்கு என்னென்ன நடக்கணும்னு கடவுள் கிட்ட பிரார்த்தனை எல்லாம் பண்ணியிருக்கேன் சின்ன வயசுல. இப்போ அதே பிரார்த்தனை தான், இவன் என் கிளாஸ்க்கு வந்துடக்கூடாது. ஆமாங்க, பிரார்த்தனை மாறல, ஆள் மாறல. முதல்ல டீச்சர் வரக்கூடாதுன்னு இப்ப ஸ்டூடெண்ட் வரக்கூடாது. பயமா இருக்குங்க, உட்கார்ந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதே பயமா இருக்கு. அவ்வளவு வன்முறை, அவ்வளவு துடினம், சொல்லுகின்ற சொல்லுக்கு பொருளே இல்லாமல் இருக்கிறது. பொருள் புரிவதற்கான சொல் பயிற்சி குழந்தைகள் கிட்ட இல்ல. அந்த மொழியை தவற விட்டு விட்டோம். எப்ப பார்த்தாலும் அந்த போன்லயே இருந்தீங்கன்னா பிள்ளைக்கு என்ன சொல்லுவீங்க? இல்ல, நான் ஒரு விஷயத்தை தெரியாம தான் கேட்கிறேன், பேரண்டிங் பேசுறேன், வெளிப்படையா பேசுறேன். போனை வச்சிருக்கீங்களா எல்லாரும்? எல்லாரும் போன் வச்சிருக்கீங்களா? எட்டு மணி மேல உங்களுக்கு யார் போன் பண்றா வீட்டுக்குள்ள? ஏன் போனை எடுத்துட்டு வெளியில ஓடுறீங்க?
வீட்டுக்குள்ள என்ன முதல்ல போன் வந்தா வீட்டுக்குள்ள ஓடுவாங்க. போன் வந்துச்சுன்னா வீட்டுல இருந்து ஓடுவோம். திருட்டுத்தனம், எவ்வளவு திருட்டுத்தனம். இப்பெல்லாம் ஜாதகம் எல்லாம் பாக்காதீங்க, சொல்றதை கேளுங்க. பையனை பாத்துருங்க, பொண்ணை பாத்துருங்க. பொண்ணுடைய செல்போனை பையன் கிட்ட ஒரு மூணு நாள் கொடுத்துருங்க. பொண்ணு செல்போனை பையன் கிட்ட ஒரு மூணு நாள் கொடுத்துருங்க. கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. கல்யாணம் ஆகாது, கெடுத்து குட்டிச்சவராயிரு. இதுல பிள்ளைங்களுக்கு அட்வைஸ். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இன்னிக்கோங்க உலகத்துக்கெல்லாம் போய் பேசுகின்ற நான் என் பிள்ளையை யார் வந்தாலும் பெரியவர்கள் யாரேனும் வந்தால் தர தரன்னு எடுத்துட்டு போய் நிறுத்தினேன். ஏதாவது சொல்லுங்க. ஏங்க நீங்களே ஊருக்கு சொல்றீங்க, அதுக்கு என்னங்க நான் சொல்றேன்? உலகமே என் பேச்சை கேட்குது. என் பேச்சை கேட்காத ஒரு சீவனை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கு. அது இவன் தான். உங்களுக்கு தெரியுமா, நான் பேசினா தூங்குவாங்க. உலகமே விழிச்சிக்கோங்க, இது தூங்கும். கேட்டா சொல்லு, நீங்க நைட்ல தானே என்கிட்ட தமிழ்ல கதை சொல்றீங்க, நீங்க பேசும்போது எனக்கு துக்க துக்கமா வருது. நான் பேசும்போது தூங்குற பையன், நான் என்ன பண்றது? ஊருக்கெல்லாம் நாம் சொல்லுவோம், நம் பிள்ளைகளிடத்தில் எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதல்ல உறவு. நல்ல வார்த்தைகளை கேட்க பயிற்சி குழந்தைகளுக்கு. ஒரு நாள் சொன்னா பாருங்க, என்ன வார்த்தை தெரியுமா? நீங்க நினைக்காதீங்க உங்க குழந்தைகள் உங்க கிட்ட ஸ்கூல்ல கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உங்க புத்தி அதுங்களுக்கு தந்துடணும் காலில் வந்து கேட்டுக்க. நம்ம புத்தியை நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அப்புறமா அது பயனியர் ஸ்கூல்ல வந்து டீச்சர் ஆயிடும். அதுக்கு இல்ல அந்த குழந்தை இந்த ஸ்கூலுக்கு வர்றது. அது எதுக்கு தெரியுமா வருது? அது அறிவை அதற்கு அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறது. அதன் அறிவை அதற்கு அறிமுகம் செய்ய வேண்டுமே தவிர நம் புத்தி அதற்கு தருவதல்ல. என் பையன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை நான் சொல்றதுல மகிழ்ச்சி படுகிறேன். மா, don't tell me, huh? You treat me like, like your friend, you treat me like your friend. என்ன உன்னை உன்னுடைய ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ, எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லு, உன்னுடைய ஃப்ரெண்டா என்ன நினைச்சுக்கோ, இனிமேல் சொல்லாதம்மா. அப்படி ஏன்டான்னு கேட்டேன். சொல்றாங்க, என்ன ஞானமான வார்த்தை தெரியுமா அது? அவன் சொல்றான், எனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட் இருக்குமா, அம்மா நீ மட்டும் தானே, நான் உன்னை அம்மாவா நினைக்கிறேமா, எதுக்கு உன்னை நான் ஃப்ரெண்டா நினைக்கிறோங்கிறான். நீ அம்மாமா, அம்மாங்கிறது பிளேவர். தயவு செஞ்சு உங்க அப்பாவை என் அப்பாட்ட தேடாத, அது உன் புருஷன், புருஷன் புருஷன் மாதிரி தான் இருப்பார், அவங்க கிட்ட போய் அப்பாவை தேடாத, உங்ககிட்ட என் ஃப்ரெண்டை தேட சொல்லாத, அதனால அதனுடைய விஷயங்கள் இருக்கட்டுமான்னு சொல்றான் சின்ன பையன். அறிவுரை எங்க வேண்டுமானாலும் கிடைக்கலாம். நான் ஒரு நாள் என் பையனை கூட்டிட்டு போய் முப்பத்தெட்டு வருஷம் வேலை செஞ்ச என் டீச்சர் கிட்ட, அவங்க ரிட்டையர்ட் ஆகி போற ஒரு எக்கனாமிக்ஸ் டீச்சர் கிட்ட கொண்டு போய் நிறுத்தினா, அப்பா அவன் எட்டாவது படிச்சுட்டு இருந்தான், கொண்டு போய் நிறுத்திட்டேன். நான் எப்பவுமே பிள்ளைகளை இந்த மாதிரி ப்ரோக்ராம் தான் கூட்டிட்டு வருவேன், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறத சொல்றேன். அவங்க சரிஞ்சிருந்ததுங்க ஸ்டேஜ், அவங்க கால் மடிஞ்சிருச்சு. ஏதோ ஒண்ணு பரிசு வாங்க வரும்போது அந்த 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 கடைசி ஃபேர்வெல் அவங்க சாப்பாட்டுக்கு போல அப்படி கீழே இறங்கி மெதுவா நடக்கிறாங்க. இதோ இங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த டோர் கிராஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். அதோட அவங்க காலேஜ்க்கு வர போறது இல்லை. முப்பத்தெட்டு வருஷ தவம். எனக்கு என்னமோ அவங்க மனசுக்குள்ள தர தரன்னு என் பையனை கூப்பிட்டு, அவனுக்கு ஒண்ணும் புரியல, எதுக்கு அம்மா பிடிச்சி இழுக்குது. நேரா கூட்டி போய் அவங்க அவங்க முன்னால விட்டா ஒரு காரிடர் முன்னால் நின்னுட்டு இருக்காங்க. இப்படிதான் காரிடர் அங்க நிக்கிறாங்க. என்ன என்ன பாருங்க, என்ன மேம், நான் பாலு பாலு மகேந்திர சார் கிட்ட கேட்ட மாதிரி, மேம் என் பையன் அப்படியா, டீச்சர்ஸ் ஆர் டீச்சர்ஸ் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க கிளாஸஸ்ல உங்களுக்கு தான் தெரியுமா? இந்த குழந்தைங்க டான்ஸ் ஆடுதுல, நீங்க நினைக்கிறீங்களா உங்க குழந்தை தான் ஆடுதுன்னு? அந்த குழந்தைக்கு பயிற்சி தர டீச்சர் அங்க ஆடிட்டு இருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆடுவோம், மனசுக்குள்ள அந்த ஸ்டெப்ஸ் ஓடிட்டு இருக்கும். பிள்ளைங்க பத்தி தெரியுமா உங்களுக்கு? எங்க சென்னை பக்கத்துல ஒரு பொம்பளை டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. திருடா வந்துட்டான், எல்லாத்தையும் தூக்கிட்டான். கிழவி டிவியை விட்டு கண்ணை நகர்த்தவே இல்லை. அப்படியே பாக்குது, நொடிச்சு நொடிச்சு பார்த்துட்டு இருக்கு. எப்படி பேசுறாங்க, அவ என்னதான் ஆவாளோ, இந்த நல்லதுக்கு பிறந்திருந்தா செய்யும் இல்ல இல்ல, இது பாரு, வழக்கு பாரு, என்னதான் அப்படி ஒரு வார்த்தை இப்படி தனியா புலம்பிக்கிட்டு அவங்கள எல்லாம் திட்டிக்கிட்டு இது பார்த்துட்டு இருக்கு டிவியை. அவன் பார்த்தான், டிவி எல்இடி டிவியை தூக்கிட்டான். கிழவி சொல்லுது, டிவியை எடுக்கிற மாதிரி எல்லாம் டிவியில வருது பாரு. அப்படி இன்வால்மெண்ட். இவன் வந்து அப்படி இன்வால்வ் ஆயிட்டான் அவங்களுடைய பேச்சுல. போய் உன்னை துரத்துற அந்த சிங்கம் உன்னை ஒரு பாறை கிட்ட போய் நிறுத்திருச்சுன்னா அவன் நிறுத்திட்டாங்க. இப்படி பாக்குறான், பின்னால இப்படி இப்படி நின்னு அவங்க ரெண்டு பேரும் பாக்குறேன், அவன் இப்படி நிக்கிறான், இப்படி நிக்கிறான், சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஜன்னத் முஸ்தபா அவங்க பேர். பாக்குறான், இப்படி நின்னுட்டு கடைசியா சொன்னாங்க, உனக்கு வேற வழியே இல்ல ஹாரிஸ், வேற வழியே இல்லை, நீ போய் ஒண்ணு அது வாயை கிழிக்கணும், இல்லைன்னா அது வாய்க்குள்ள சோறா போகும். நீ முடிவு பண்ணிட்ட அது வாயை கிழிக்கணும், ஒன்றரை டன் சிங்கத்தை வாயை கிழிச்சு அப்படி தூக்கி போட்டடா அப்படின்னு நான் பாருங்க, அவன் தூக்கி போட்டான். டீச்சர் சொன்னா தூக்கி போட்டுருவான். அதான் குழந்தை போட்டாங்க. அவன் போட்ட உடனே அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை அவனுக்கு, அது அதோட அவன் டயர்ட் ஆயிட்டான். இவ்வளவு பெரிய சிங்கத்தை தூக்கி போட்டு ஒரு பன்னெண்டு வயசு புள்ள டயர்ட் ஆகி நிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் அவங்க சொன்னது அவனுக்கு புரிஞ்சுதான் தெரியல, எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அதை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு சிங்கத்தை வாயின் பிளந் வாயை பிளந்து தூக்கி போடுவதற்கு, அந்த பக்கம் தூக்கி சாடுவதற்கு உனக்கு எவ்வளவு உடல் பலம் தேவை, எவ்வளவு மனதைரியம் தேவை, அதை விட கூடுதலான மனோபலம் உன் அம்மாவின் பேச்சை கேட்டு நடப்பதற்கு உனக்கு இருக்க வேண்டும்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தையை கேட்டு நடப்பதற்கு மனோபலம் தேவை குழந்தைகளே. வெறும் சொல்தான், அந்த சொல்லை கேட்டு நடப்பதற்கு ஒரு மனோபலம் நம் குழந்தை கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு வார்த்தைகள் சொன்னாலும் அது விருதா விருதாவாக போகும். நல்ல வார்த்தைகளை குழந்தைகளிடத்தில் தொடர்ந்து பேசுவது, அதற்கு புரிகிறதோ புரியலையோ, நீங்க நினைக்காதீங்க புரியாத புரியாதுன்னா. நாலு மாசம் குழந்தைக்கு புரிய ஆரம்பிச்சிருங்க நீங்க பேசுறது. அது நாற்பதாவது வயதிலே அதனுடைய குணம் நீங்கள் நான்கு மாதங்களில் பேசக்கூடிய சொற்களில் இருந்து தொடங்குகிறது. அதற்கு முன்னால் அதனுடைய ஃபீல்ல இருந்து தொடங்குதுன்னு சொல்லுது அறிவியல். குழந்தைகளிடத்தில் நல்ல வார்த்தைகள் பேசுங்கள். ஒருவேளை அந்த குழந்தைக்கு அது புரியாமல் போகலாம், ஆனாலும் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருங்கள். இன்றைக்கு காலையில் வந்த ஒரு சிந்தனையை நான் பகிர்ந்தேன். எல்லா குழந்தைகள்கிட்டையும் பெஸ்ட் அப்படின்னா எதிர்பார்க்காதீங்க. பெஸ்ட் அப்படின்னு நம்முடைய மனசுல இருக்கிறது எதுவுமே பெஸ்ட் கிடையாது. I don't know the qualification of Murugan. என்ன குவாலிஃபிகேஷன் எனக்கு தெரியாது. என்ன சார் குவாலிஃபிகேஷன்? இன்ஜினியர். பல நேரங்கள்ல எனக்கு தெரிஞ்ச இன்ஜினியர் நிறைய சம்பாதிக்கிறவங்களா இருக்கிறாங்க, சம்பளம். சில இன்ஜினியர் தான் சம்பளத்தை கொடுக்குறாங்க.
இந்த இன்ஜினியர் நிறைய சம்பளத்தை கொடுக்கிற இன்ஜினியர். வித்தியாசம் இருக்குல்ல? சம்பளத்தை வாங்குற இன்ஜினியர், சம்பளத்தை கொடுக்கிற இன்ஜினியர், வித்தியாசம் இருக்குல்ல? வாங்குறது பெருசு இல்லைங்க, கொடுக்கின்ற தன்மையில் உங்களுடைய குழந்தைகள் வளர்கின்றனவா? அந்த நிலை நோக்கி அந்த குழந்தைகளை மேல் நோக்கி நீங்கள் அழைத்துச் செல்கிறீர்களா? உங்களுடைய சிந்தனையில் எந்த அளவிற்கு நீங்கள் உயர்ந்ததாக வைத்திருக்கிறீர்கள்? ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த ஸ்கூல்ல எத்தனை பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், பேருண்மை ஒரு விஷயம், வெறும் டான்ஸ் ஆடி பாட்டு பாடுற குழந்தைகளும் பரிசு பெற்ற குழந்தைகளும் தான் சிறந்த குழந்தைகள் இல்லை. இந்த இரண்டும் இல்லாமல் வீட்டில் நம் வீட்டில் சில குழந்தைகள் இருப்பார்கள். அவங்க மார்க்கும் வாங்க மாட்டாங்க, பரிசும் வாங்க மாட்டாங்க. அவங்க யார் தெரியுமா? பல நேரங்களில் பல நேரங்களில் நான் சொல்லுவேன், மேக்சிமம் சொல்றேன் நான், இந்த நல்லா படிக்கிறவங்களுக்கும் இந்த நிறைய திறனாளிகளுக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசுறது. டேலண்ட் அப்படிங்கிறது வெறும் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை.